சூப்பரான டேஸ்ட்டில் பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ரெண்டு பீட்ரூட்டை இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பக்கத்துலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். இப்போது தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். காய் வேகிறதுக்காக ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருந்தா பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காயை வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிருச்சு. தண்ணியெல்லாம் வற்றி காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காவாக சேர்க்குறப்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.